நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பரபரப்பான செய்தி. இந்திய ராணுவம் வந்து போட்டு தள்ளியிருக்காங்க. ஓடோட விரட்டியும் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் ஒன்றா நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலை கண்டு அந்த நாடு அப்படியே அரண்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லணும். அது என்ன அப்படிங்கிற அந்த லேட்டஸ்டான சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி வளைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. முப்படைகளையும் வந்து களமிறக்கியிருக்காங்க. இதனால பதற்றம் வந்து அதிகரிச்சிருக்கு. இதை பற்றி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா China அமெரிக்காவை வந்து மண்டியிட வைக்க போறாங்க India அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. இது எந்த விஷயத்தில் அப்படிங்கிறதை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கும் நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான எல்லை கட்டுப்பாடு கோடு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை வந்து மீறி பாகிஸ்தானுடைய ராணுவம் ஜம்மு காஷ்மீருடைய பூஞ்ச் மாவட்டத்தில் வந்து ஊடுருவி இருக்கு. இதை இந்திய ராணுவம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து இந்திய ராணுவ செய்தி தொடர்பாளர் ஒருவர் என்ன சொல்றாருன்னா, ஏப்ரல் ஒன்னாம் தேதி, அதாவது நேற்றைய தினம் பாகிஸ்தானுடைய ராணுவம் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டை மீறி இந்தியாவுக்குள்ள ஊடுருவுச்சு. இதனால கிருஷ்ணாகாட் செக்டார்ல ஒரு கன்னிவெடி குண்டு வெடிப்பு சம்பவம் வந்து நிகழ்ந்துச்சு. இதை தொடர்ந்து பாகிஸ்தானுடைய ராணுவம் துப்பாக்கி சூடு நடத்தினாங்க. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி பாகிஸ்தானுடைய ராணுவம் வந்து துப்பாக்கி சூடு நடத்தினாங்க. இதுக்கு நம்முடைய ராணுவம் வந்து முறையாக பதிலடி கொடுத்தாங்க. தற்போது நிலைமை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு அப்படின்னும் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டுட்டு வருது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. எல்லை கட்டுப்பாட்டு கோட்டில் அமைதியை பேணுவதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட டிஜிஎஸ்எம்ஓ அப்படிங்கிற புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு India வந்து இதன் மூலம் மீண்டும் வலியுறுத்துகிறது அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு India பாகிஸ்தான் உயர் அதிகாரிகள் வந்து சந்திச்சு பேசிய போது வன்முறைக்கு வழிவகுக்கும் கவலைகளுக்கு தீர்வு காண இரண்டு தரப்பினரும் ஒப்புக்கொண்டாங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. அதே போல கடந்த மாதம் எல்லை தாண்டிய துப்பாக்கி சூடு மற்றும் ஐஇடி தாக்குதல் சம்பவங்களுக்கு அப்புறம் பதற்றத்தை தணிக்கும் முயற்சியாக பூஞ்ச் மாவட்டத்தில் இருக்கும் எல்லை கட்டுப்பாட்டு கோடு அருகே இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒரு கொடி கூட்டத்தை நடத்தினாங்க. சக்கண்டா பாக் கிராசிங் பாயிண்ட் பகுதியில் படைப்பிரிவு தளபதி அளவிலான கொடி கூட்டம் நடந்துச்சு. இரண்டு தரப்பினருமே எல்லையில் அமைதியை பேண வேண்டியதன் அவசியத்தை வந்து வலியுறுத்தினாங்க. இந்த நிலையில தான் இதையும் தாண்டி நம்முடைய இந்திய பகுதிக்குள்ள ஊடுருவி அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கன்னி வெடி வச்சிருப்பாங்களே, அதுல வந்து காலை வச்சு பாகிஸ்தானுடைய ராணுவம் வந்து ஒரு சம்பவத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. இதனால வந்து துப்பாக்கி சூடு வந்து பாகிஸ்தான் தரப்புலேருந்து நடத்தப்பட்டிருக்கு. உடனடியாக இந்திய ராணுவமும் தகுந்த பதிலடி கொடுத்து ஓட ஓட விரட்டி தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்திய பகுதிக்குள்ள நுழையணும், இந்தியாவுடைய பகுதிகளை வந்து சேதப்படுத்தணும், அவங்க மேல தாக்குதல் நடத்தணும், ஏதாவது ஒரு கலவரத்தை கிளப்பணும் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு பாகிஸ்தானும் பாகிஸ்தானுடைய ராணுவமும் அலையிறாங்க. சாப்பாட்டுக்கே வழி இல்லாம திண்டாடிட்டு இருந்தாலும் இந்த தீவிரவாத செயலில் வந்து அவங்க தொடர்ந்து ஈடுபட்டு தான் வர்றாங்க. இப்பேற்பட்ட பாகிஸ்தானுக்கு நம்முடைய ராணுவம் தொடர்ந்து கடுமையான பதிலடி கொடுத்துட்டு வர்றாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. அதே போல ஜம்மு காஷ்மீர் பகுதியில தீவிரவாதிகளுடைய ஊடுருவல் நடமாட்டம் வந்து முன்பெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் அதிகரிச்சிருந்துச்சு. அதை நம்முடைய மத்திய அரசுல பிரதமர் Modi அவர்கள் பதவியேற்றதுக்கு அப்புறம் முற்றிலுமாக குறைச்சிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சில சம்பவங்கள் அப்பப்ப நடந்துட்டு தான் இருக்கு. இருந்தாலும் அது எல்லாத்தையுமே கட்டுக்குள்ள வச்சிருக்காங்க. இப்ப ஜம்மு காஷ்மீர் மக்கள் வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது.
அந்த வகையில தான் இப்படி பாகிஸ்தானுடைய இராணுவமும் சரி தீவிரவாதிகளும் சரி ஏதாவது ஒரு வேலையை செய்யணும், ஏதாவது இந்தியாவுக்கு கெடுதல் நினைக்கணும், இந்தியாவை வந்து தூங்க விடாம பண்ணணும் அப்படிங்கறக்காக இப்படி தொடர்ந்து நம்முடைய பகுதிகளில் தாக்குதல் நடத்துறதும் அல்லது ஊடுருவி ஏதாவது சம்பவங்களை செய்யறது, இல்லைன்னா ட்ரோனை பறக்க விடுறது, இப்படி ஏதாவது சம்பவங்களை செய்யறாங்க. இது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வச்சுட்டு வர்றாங்க India. இது போல அதாவது சின்னதாக இந்தியாவுக்கு எதிராக ஏதாவது செய்யணும்னு நினைச்சாலே அப்படியே காலி பண்ணணும். அந்த அளவுக்கு இந்திய ராணுவம் வந்து கடுமையான பதிலடியை வரும் காலங்களை கொடுக்கணும் அப்படிங்கிறதான் நம்முடைய கருத்தாக இருக்கு. இன்னைக்கு தகுந்த பதிலடி கொடுத்த நம்முடைய இந்திய ராணுவ வீரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கலாம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, தைவான் அச்சுறுத்தும் வகையில சீன ராணுவம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த குட்டி தீவை சுற்றி பாதுகாப்பு பயிற்சிகளை மேற்கொள்ள தொடங்கியிருக்கு. அதுக்காக பார்த்தீங்கன்னா முப்படைகளையும் களமிறக்கியிருக்கு. அதாவது ராணுவம், கடற்படை, விமானப்படை வந்து அனுப்பியிருக்காங்க. தைவான் இதுவரைக்கும் சுயாட்சி கொண்ட பகுதியாக இருக்கும் நிலையில அதை தான் கூட வந்து இணைத்துக் கொள்ளும் முயற்சியின் ஒரு பகுதியாகவே சீனா வந்து இந்த நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சீனாவுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கும் ஒரு குட்டி தீவு தான் தைவான். என்னதான் தைவான் வந்து தன்னைத்தானே சுதந்திரமான நாடு அப்படின்னு அறிவித்துக் கொண்டாலும் உலகின் பல்வேறு நாடுகளும் சர்வதேச அமைப்புகளும் அதை சுதந்திர நாடாக ஏற்கல. அதே நேரம் தைவான் சுயாட்சி கொண்ட பகுதியாகவே இயங்கிட்டு வருது. இருந்தாலும் தைவானை தன்னுடைய நாட்டுடைய ஒரு பகுதி அப்படின்னு வலியுறுத்தும் சீனா அதை முழுமையாக தன்னுடைய கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுட்டு வர தொடர்ச்சியாக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துட்டு வருது. கடந்த சில ஆண்டுகளாக தைவானை சுற்றி போர் விமானங்கள் மற்றும் கடற்படை கப்பல்களை நிறுத்துவதை சீனா தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வருது. இந்த விவகாரத்துல சீனாக்கும் தைவானுக்கும் இடையே பல காலமாகவே மோதல் இருந்துட்டு வருது. இப்ப ஏற்பட்ட சூழல்ல தான் தைவானை சுத்தி பாதுகாப்பு பயிற்சிகளை மேற்கொள்ள சீனா வந்து தன்னுடைய இராணுவம், கடற்படை, விமானப்படையை அனுப்பியிருக்கு. இது தைவான்ல இருக்கும் பிரிவினைவாதிகளுக்கு விடுக்கப்படும் கடுமையான எச்சரிக்கை அப்படின்னு சீன ராணுவம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக சீன ராணுவத்துடைய கிழக்கு கட்டளை செய்தி தொடர்பாளர் மூத்த கர்னல் சிஇ அவர்கள் என்ன சொல்றாருன்னா, கடல், வான் போர் தயார் நிலை, விரிவான மேன்மை, கூட்டு நடவடிக்கை, கடல் மற்றும் தரை இலக்குகள் மீதான தாக்குதல் உள்ளிட்டவற்றில் கவனம் செலுத்தும் வகையில இந்த போர் பயிற்சி வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. சீனாவுடைய ஆயுதப்படைகள் தைவான் தீவை பல திசைகளிலிருந்து நெருங்கிட்டு வர்றாங்க. சீனாவுடைய இறையாண்மை மற்றும் தேசிய ஒற்றுமையை பாதுகாக்க இது ஒரு சட்டப்பூர்வமான மற்றும் அவசியமான நடவடிக்கை அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் சீனாவுடைய இது போன்ற நடவடிக்கைகள் சமீப காலமாக அதிகரித்துள்ள நிலையில இதை தைவான் வந்து கடுமையாக எதிர்த்துட்டு வர்றாங்க. குறிப்பாக சீனாவை வந்து வெளிநாட்டு எதிரி அப்படின்னு சொல்லும் தைவானுடைய அதிபர் லாய் சிங்டே அவர்கள் சீன உளவுப்படை மற்றும் ஊடுருவலை எதிர்த்து போராட தேவையான நடவடிக்கைகளை எடுத்துட்டு வருவதாக உறுதியளிச்சிருக்கிறாரு. ஆனா சீனா அதை பத்தியெல்லாம் கவலைப்படாம தைவானை சுத்திட்டு வருது. தைவான் ஜலசந்தியில நடவடிக்கைகளை மேற்பார்வையிடும் சீன இராணுவத்துடைய கிழக்கு கட்டளை சர்வதேச ஊடகத்திடம் சில தகவல்களை பகிர்ந்திருக்கு. அதாவது தைவானை சுற்றியுள்ள பகுதிகளில் கப்பல்கள் மற்றும் போர் விமானங்கள் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் தைவான் பிரிவினைவாதிகளுக்கு இது ஒரு வார்னிங் அப்படின்னும் அவங்க சொல்லியிருக்காங்க.
கடந்த பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறம் தைவானை சுற்றி சீனா நடத்தும் மிகப்பெரிய இராணுவ நடவடிக்கை இதுவாகும். தைவானுடைய தெற்கிலிருந்து சுமார் நாற்பது கடல் மைல்கள் தொலைவில் விமானங்கள் மற்றும் போர்க்கப்பல்களுடன் சீனா போர் பயிற்சியை நடத்துது. தைவான் இராணுவம் இதுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில தன்னுடைய சொந்த இராணுவத்தை வந்து களமிறக்கியிருக்காங்க. இதனால அந்த பிராந்தியத்துல வந்து திடீரென பதற்றம் அதிகரிச்சிருக்கு. தைவானை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா தான் மிகப்பெரிய ஆதரவாளராக இருந்துட்டு வருது. தைவானுக்கு ஆயுதங்களை வழங்க வேண்டியது அமெரிக்காவுடைய சட்டப்பூர்வ கடமையாக இருக்கு. அதே நேரம் சீன தாக்குதலிருந்து பாதுகாக்க அமெரிக்கா அதன் இராணுவத்தை நிலைநிறுத்துமா அப்படிங்கிறது இப்போது வரைக்கும் ஒரு பெரிய கேள்வியாகவே இருக்கு. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா உலகம் மிக வேகமாக எலக்ட்ரிக் வாகனங்களுக்கு வந்து மாறிக்கொண்டு இருக்கு. தற்போது கைவசம் இருக்கும் கச்சா எண்ணெய் வளம் வந்து அடுத்த ஐம்பது வருஷத்துல பார்த்தீங்கன்னா தீர்ந்து போய்விடும் அப்படின்னு ஆய்வுகள் எச்சரிக்கை விடுறாங்க. உலகின் தற்போதைய கச்சா எண்ணெய் நுகர்வின் அடிப்படையில் இது மதிப்பிடப்பட்டிருக்கு. அதனால கச்சா எண்ணெய் வளத்தால செல்வ செழிப்புல மிதந்து கொண்டுள்ள நாடுகள் பலவும் சுற்றுலா உள்ளிட்ட துறைகளின் மூலமாக வருவாயை ஈட்ட ஆயத்தமாயிட்டு இருக்காங்க. துபாயை உள்ளடக்கிய ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இதுக்கு ஒரு உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். கச்சா எண்ணெய் தான் பெட்ரோல் மற்றும் டீசல் ஆகிய இன்றியமையாத எரிபொருட்களின் மூலப்பொருள். அதன் வளம் குறைந்து கொண்டே வர்றதுனால மாற்று எரிபொருட்களுக்கான ஆராய்ச்சிகள் உலகம் முழுவதும் தீவிரமடைஞ்சிருக்கு. இதன் ஒரு பகுதியாகவே தான் எலக்ட்ரிக் வாகனங்களுடைய பயன்பாடு அதிகரிச்சுட்டு வருது. எலக்ட்ரிக் வாகனங்களுடைய உற்பத்தியில தற்போதைய நிலையில சீனா வந்து இருக்காங்க. அதே போல அமெரிக்கா போன்ற நாடுகள் வந்து முன்னிலையில இருக்காங்க. சீனாவுடைய பைடா இருக்கட்டும், அமெரிக்காவுடைய டெஸ்லாவா இருக்கட்டும், இந்த நிறுவனங்கள் வந்து இதுக்கு காரணமாக இருக்காங்க. இந்த வரிசையில இந்தியாவிலும் எலக்ட்ரிக் வாகனங்களின் உற்பத்தி வேகமாக முன்னேற்றம் கண்டுட்டு வருது. இந்த முன்னேற்றத்தை மேலும் விரைவுபடுத்தி உலகின் மிகப்பெரிய எலக்ட்ரிக் வாகன உற்பத்தி நாடாக இந்தியாவை மாற்ற வேண்டும் அப்படின்னு நம்முடைய மத்திய அரசு சூழலிச்சிருக்காங்க. மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சரான நிதின் கட்கரி அவர்கள் இது குறித்து தற்போது பேசியிருக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, எங்களுடைய அரசாங்கம் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அதிகாரத்துக்கு வந்தபோது எலக்ட்ரிக் வாகனங்கள் குறித்து நான் பேசினேன். அப்போது அதை யாரும் நம்பல. ஆனா தற்போது அது நிஜமாயிருக்கு. அந்த சமயத்துல இந்திய ஆட்டோமொபைல் துறையுடைய மதிப்பு பதினாலு லட்சம் கோடி ரூபாய் அப்படின்னு மதிப்பிடப்பட்டிருந்துச்சு. இது தற்போது இருபத்தி ரெண்டு லட்சம் கோடி ரூபாயாக உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதன் மூலமாக ஜப்பானை பின்னுக்கு தள்ளி அமெரிக்கா மற்றும் சீனாவுக்கு அடுத்தபடியாக உலகின் மூணாவது மிகப்பெரிய ஆட்டோமொபைல் சந்தையாக India உருவெடுத்திருக்கு. இதை தொடர்ந்து வரும் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள உலகின் நம்பர் ஒன் எலக்ட்ரிக் வாகன உற்பத்தியாளராக இந்தியாவை மாற்ற வேண்டும் அப்படிங்கிறதான் தற்போது இலக்கை நிர்ணயிச்சிருக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. நிதின் கட்காரி அவர்கள் வந்து மாற்றத்தில் ஆர்வம் காட்டக்கூடியவர், தொலைநோக்கு பார்வையுடன் சிந்திக்கக்கூடியவர். இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படும் வாகனங்களை பாதுகாப்பாக மாற்றியது உள்பட பல்வேறு சாதனைகளை அவர் நிகழ்த்தி காட்டியிருக்கிறாரு. அதனால அவர் இப்ப சொல்லியிருக்கிறத வச்சு பார்க்கும்போது வரும் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள உலகில் அதிக எலக்ட்ரிக் வாகனங்களை உற்பத்தி செய்யும் நாடாக India மாறும் அப்படின்னு நாம நம்பலாம். அரசுடைய கொள்கைகள் மற்றும் விதிமுறைகள் தெளிவாகவும் எளிமையாகவும் இருந்தால் India வந்து நிச்சயம் வரும் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள உலகின் நம்பர் ஒன் எலக்ட்ரிக் வாகன உற்பத்தி மையமாக மாறும். இந்த இலக்கை அடைய வேண்டும் அப்படின்னா எலக்ட்ரிக் வாகன நிறுவனங்கள் மற்றும் மக்களுக்கு வரி உள்ளிட்ட விஷயங்கள்ல சலுகைகள் வழங்கப்படுவது அவசியம் அப்படின்னு பலரும் வந்து கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க.
அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. இது போன்ற செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்முடைய மைக் மோகன் யூடியூப் அப்படிங்கிற சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் மைக் மோகன் அப்படிங்கிற ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் வந்து பல சுவாரஸ்யமான தகவலை நம்ம வெளியிட இருக்கிறோம். அதனால் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.